வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பதிவில் வந்து ஒவ்வொரு செடியுமே நம்ம எப்படி உற்பத்தி பண்ணுறோம் அப்படின்றத தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கிய அனௌன்ஸ்மெண்ட்டுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. ஆர்டர் பண்ணியிருந்த எல்லாருக்கும் நாற்றுக்கள் வந்து சென்ட் பண்ணியாச்சுங்க. ட்ராக்கிங் ஐடி மட்டும் கொடுக்க முடியல. இந்த ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீக்லேயே க்ளோஸ் பண்ணிட்டோம். ஸோ இனிமேலுக்கு ஆர்டர் பண்ண யாருக்கும் வந்து சாப்லிங்ஸ் கொடுக்க முடியாதுங்க. அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவோம். அப்போ வந்து நீங்கள் சாப்லிங்ஸை வாங்கிக்கலாம். அடுத்த அனௌன்ஸ்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த சாப்லிங்ஸ் வைக்கிறதுக்கான பேக்ஸு எல்லாமே ப்ரொவைட் பண்ணலான்னு ஒரு குறிப்பிட்ட பட்ஜெட்டில் பண்ணலான்னு சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி தேவை இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ நீங்கள் சொல்லக்கூடிய இதை பொறுத்து உங்களுக்கு நம்ம எவ்வளோ பேர் கேட்குறாங்களோ அதை பொறுத்து இந்த அனௌன்ஸ்மெண்ட் நம்ம இன்னும் எவ்வளோ பேருக்கு தரலாம் அப்படின்றத நம்ம முடிவு பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட 300 பேர் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அந்த 300 பேர் ஆர்டர் பண்ணியிருந்த எல்லாருக்குமே last 1 or 2 days full day அந்த ஒர்க்கு சரியாக போயிடுச்சு. பிளான்ட் கூட டிஸ்பேச் பண்ண முடியல. உங்களுக்கும் இந்த மாதிரியான சாப்லிங்ஸ் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஒவ்வொரு சாப்லிங்குமே பார்த்திங்கன்னா நம்ம உழைக்கணுங்க. அந்த உழைப்பு எப்படி இருக்குன்னா, நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொக்கோ பீத் எடுத்து நம்ம ட்ரேவில் போட்டு அதை டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து விதைகளை நம்ம தூவுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த செமி ஷேட் பிளேஸில் நம்ம இந்த ட்ரேவுங்களை வந்து லைன் பை லைனாக அடுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு 20 to 25 டேஸ்க்கு அப்புறம் தான் இந்த சாப்லிங்ஸ் எல்லாமே நமக்கு நல்லாவே ப்ரிப்பேர் ஆகி நம்ம கைக்கு கிடைக்கும். ஒவ்வொரு செடியுமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருடைய உழைப்பில் விளையிறதுங்க. ஸோ அந்த செடிகளை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் அந்த செடிகளை வந்து நம்ம உற்பத்தி பண்ண பிறகு அதுலேருந்து நம்ம ஈல்டு கிடைக்கிறத நம்ம ட்ரை பண்ணணும். சாமந்தி வாங்கிறது எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 6 இன்ச் பாட்டில் போடுறதோ இல்லைனா 3 இன்ச் பாட்டில் போடுறது ரொம்ப நல்லதாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் க்ரோ பேக்ஸ் ஏதாவது சின்ன பேக்ஸ் வச்சுருந்தீங்கன்னா 5க்கு 7 இந்த மாதிரியான பேக்கில் போடுறது ரொம்ப நல்லாயிருக்குங்க. உங்களுக்கு இந்த மாதிரியான செடிகள் வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம வச்சுருக்க ஒவ்வொரு செடிகளுமே பார்த்திங்கன்னா ரொம்ப தெளிவாக கொடுத்துட்ருப்போம். இந்த மாதிரியான சாப்லிங்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்ம நர்சரியில் இருக்கும். தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த மாதிரியான சப்போர்ட் வேணுனாலும் நீங்கள் நம்ம நர்சரி நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. நம்ம ஒவ்வொன்றுமே பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியாக கொடுக்கணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு நாங்கள் செயல்பட்டுட்டு வரோம். நம்ம நர்சரியில் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் தரமாக இருக்குங்க. அந்த தரத்துக்கு எந்த ஒரு குறைபாடுமே இருக்காது. நீங்கள் கண்டிப்பாக சொல்லலாம். மற்ற நர்சரிக்கும் நமக்கும் என்னென்னா நம்ம கொடுக்குற ஒவ்வொரு செடியுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுடைய கிளைமேட்டில் நல்லாவே தாங்கி பிடிச்சி வளரக்கூடிய ஒரு செடிகளை மட்டும்தான் ப்ரொவைட் பண்ணுவோம். அந்த மாதிரி செடிகளை நல்லா ஹெல்த்தியாக இருந்தால் மட்டும்தான் உங்கள்கிட்ட கொடுப்போம். அதனால் வேணுன்றவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் ஆல் ஓவர் இந்தியா நீங்கள் எங்கே இருந்தாலுமே எங்களால் சிறப்பான முறையில் எங்களுடைய சேவையை செஞ்சு தர முடியும். கண்டிப்பாக உங்களுக்கு வேணுன்ற பிளான்ஸை நீங்கள் கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்களா? Thank you friends. இந்த நாள் இனிய நாள் அமைய வாழ்த்துக்கள்ங்க. நம்ம அனௌன்ஸ்மெண்ட் என்னென்னா, பிளான்ட் ஆர்டர் பண்ணியிருந்த எல்லாருக்குமே நம்ம அனுப்பிட்டோம். இனிமேலுக்கு ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் அடுத்த அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவோம். அதில் நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா நீங்கள் வாங்கி பயன்ப.